ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பசலைக்கீரையை வந்து எப்படி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது சாப்பாடு தோசை ரெண்டுக்குமே சூட் ஆகும். ரெட் பசலை, செடி பசலை, மலபார் ஸ்பீனச் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே மெத்தடு தான். பெரிய வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம், பெரிய வெங்காயம் இதையெல்லாம் வதக்கி எடுத்துட்டு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாம் வதங்கட்டும். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இது மூணையும் போட்டு வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து பசலைக்கீரையை எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சாப்பரில் எதுவும் போடக்கூடாது. இந்த பசலைக்கீரையில் பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. கூகுள் பண்ணி பாருங்கள். ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நல்லா வதக்கி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து பெப்பர், லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் முக்கியமாக ஏன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா கீரையிலையும் வந்து அயன் அதிகமாக இருக்குங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அது கூட கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணும்போது அந்த அயன் அப்சார்ப்ஷன் வந்து அதிகமாக இருக்கும்.